மேலப்பாளையத்தில் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் சார்பில் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் பாரதி ஹோமியோபதி கிளினிக் இணைந்து நடத்திய இலவச பொது மருத்துவ முகாம் அம்பிகாபுரம் ஆதி திராவிடர் ஆரம்ப பள்ளியில் வைத்து நடைபெற்றது. தமுமுக மருத்துவ சேவை அணி மாவட்ட செயலாளர் குதா முகமது தலைமை தாங்கினார். மாவட்ட செயலாளர் கோல்டன் காஜா, மாவட்ட பொருளாளர் ஏ எம் மைதீன் பாதுஷா, மாவட்ட துணை செயலாளர் ஆ காஜா, மேலப்பாளையம் பகுதி தலைவர் யூசுப் சுல்தான், பகுதி செயலாளர்கள் E M Abdul Kader, A R Badusha ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மருத்துவ முகாமை தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் மற்றும் மனிதநேய மக்கள் கட்சியின் மாவட்ட தலைவரும் நெல்லை மாநகராட்சி மாமன்ற உறுப்பினரும் மாவட்ட திட்டக்குழு உறுப்பினருமான கே எஸ் ரசூல் மைதீன் துவக்கி வைத்தார். ஹோமியோபதி மருத்துவர் லட்சுமி பாரதி நோயாளிகளுக்கு சிகிச்சை அளித்தார். மருத்துவ முகாமில் மருந்து மாத்திரைகள், டானிக் இலவசமாக வழங்கப்பட்டன.